அஷ்டலட்சுமி கடாட்சம் எல்லாருக்கும் கிடைக்க என்ன பண்ணலாம்? லட்சுமி கடாட்சம் கிடைக்க, சார் என் பேர்ல தான் சார் லட்சுமி இருக்கு, ஆனா எனக்கு எதுவுமே கிடைக்கல சார், இப்படி ஒருத்தவங்க பேசுவாங்க. சார் பணம் வரும் பணம் வரும்னு டெய்லி நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் சார். இந்த கயிறு கட்டுறேன், அந்த கயிறு கட்டுறேன், இந்த துணி போடுறேன், அந்த துணி போடுறேன், இந்த பக்கம் வாசல் வச்சேன், அந்த பக்கம் வாசல் வச்சேன், மொழி பிதுங்குது சார், பணம் மட்டும் வந்த பாடு இல்லை சார். இந்த பணத்தை தேடி நாம தான் போயிட்டு இருக்கோம். என்எஸ்கே ஒரு அழகான பாட்டு பாடியிருப்பார், எங்கே தேடுவேன் பணத்தை எங்கே தேடுவேன். பழைய பாட்டு ஒண்ணு ஞாபகத்துக்கும் இல்லையா? அந்த பாட்டை முழுமையா கேட்டு பாருங்க, அப்ப இன்னும் நல்லா உங்களுக்கு தெரியும். யூடியூப்ல போடுங்க அந்த ப அந்த பண பணத்தை எங்கே தேடுவேங்கிற பாட்டை கேட்டு பாருங்க. ஏன்னா அதை கேட்கும் பொழுது உங்களுக்கு அதோடைய அர்த்தம் கண்டுபிடிச்சிடலாம். அப்படிப்பட்ட பணத்தை இப்ப நாம எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கிறோம். அது இருந்தாதான் நமக்கு நிம்மதி. நீங்க கருணையான ஆளாவே இருக்கலாம், அன்பான ஆளா இருக்கலாம். என்கிட்ட அரை கிலோ அன்பு இருக்குன்னு சொல்ல முடியுமா? இல்ல அரை கிலோ கருணை இருக்குன்னு சொல்ல முடியுமா? கருணை கிழங்கு வாங்கணும்னா கூட காசு கொடுத்தாதான் கொடுப்பாங்க இல்லையா? அப்ப பணம் பெருக வேண்டும் சொல்லுவாங்க. சட்டியில பொட்டியில எல்லாத்துலயும் பணம் இருக்கணும் சாமி எனக்கு, அப்பதான் நான் நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்வாங்க. இந்த பணம் கிடைக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி இருக்குங்க. இந்த பணம் மட்டும் ஒரு தடவை நமக்கு கிடைச்சிருச்சுன்னா அது அல்ல அல்ல அட்சய பாத்திரம் மாதிரி வந்துகிட்டே இருக்கும். ஆனா நிறைய பேருக்கு வாழ்க்கையில ஆண்டவன் அட்சய பாத்திரத்தை கொடுக்கிறான், உண்மை. பணத்தை பெருக்குவதற்கான வழியை கொடுக்கிறான். ஆனா நாம நிறைய இடத்துல அட்சய பாத்திரத்தை கவுத்து போட்டுருவோம். இந்த அட்சய பாத்திரத்துல மட்டும் என்ன ஒண்ணுன்னா, கவுத்து போட்டுட்டோம்னா வராது. அது எடுக்கும் போது வரும், வரும்போது பயன்படுத்தி எடுத்துக்கிட்டே இருக்கணும். கவுத்து போட்டுருவோம், இன்னைக்கு வேண்டாம் ரிலாக்ஸ் ரெஸ்ட் அப்படின்ட்டோம்னா அட்சய பாத்திரம் அவுட்டு. இப்ப இதுல இருந்து முதல் செய்திக்கு வரோம். ஒரு ஜாதகத்துல கோடீஸ்வரன் ஆகிற யோகம் வேணும்னா சுக்கிரன் வலுவாக இருக்கணும். சுக்கிரன்ற கிரகம் உங்களுக்கு சாதகமா இருந்தா உங்க ஆசையெல்லாம் நிறைவேறும். இது தெரிஞ்சுங்க ஒண்ணு. ரெண்டாவது, சூரியன் நல்ல வலிமையா இருக்கணும், உங்களுக்கு பேர் புகழ் கௌரவம் கிடைக்கும். புதன் நல்ல வலிமையா இருக்கணும், புத்திசாலித்தனமா பணத்தை சேர்க்கலாம். குரு நல்ல வலிமையா இருக்கணும், நம்மளுடைய அனுபவம் நம்ம வாழ்க்கையை உணர்த்தும். இப்ப இந்த கிரகங்கள்லாம் நல்ல வலிமை இல்லைங்க, வலிமை இழந்து போயிட்டுங்க, இந்த கிரகங்கள் சாதகம் இல்லைன்னா நம்ம எல்லாம் நித்திய கோடீஸ்வரர்களா தான் இருப்போம். அப்படின்னா என்ன, தினசரி கொஞ்சம் பணத்தை பார்ப்போம், மறுநாள் திருப்பி கடன் வாங்குவோம், திருப்பி வாழ்க்கை அப்படி நடத்துவோம், கொஞ்ச நாள் நல்லா இருப்போம், கொஞ்ச நாள் பத்து நாள் நல்லா இருப்போம், பதினஞ்சு நாள் வீணா போடுவோம். இதே தான் ரொட்டீன்.
இது மாதிரி உள்ளவங்க பணக்காரவங்களை பத்தி இப்ப நம்ம கவலை இல்லை, அவங்க தான் பணம் வந்துருச்சே. இந்த கிரகங்கள்லாம் ஃபுல்லா சப்போர்ட் பண்றவங்களை பத்தி நம்ம பிரச்சனை கிடையாது. சார் இந்த கிரகம் எனக்கு சப்போர்ட் பண்ணல, நான் என்ன பண்றது இப்போ? இப்ப அதுதான் நமக்கு பிளான். இந்த கிரகங்கள்லாம் சப்போர்ட் பண்ணாதான் நான் பணக்காரன் ஆகலாம். அதுக்கு நான் முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னேன், அட்சய பாத்திரத்தை கவுத்து போட்டுறாதீங்கன்னு. அட்சய பாத்திரம்ங்கிற ஒன்ன கடவுள் கொடுக்கதான் செய்யறாரு, எல்லாருக்கும் கொடுக்குறாரு, அவர் பாகுபாடு இல்லாம கொடுக்குறாரு. அப்படின்னா அது என்னங்க அப்படின்னா, நம் நான் ஆரம்பிக்கும் போது சொல்றதுதான், நம்ம வேலை, நம்மளுடைய பணி, அது ஒண்ணு நமக்கு கிடைக்கும். அது ரொட்டீன் ஒர்க்கா நம்ம மாத்தணும். என்னைக்குமே சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் ரெஸ்ட் கொடுக்க கூடாது. நல்லா தெரிஞ்சுங்க, இது பேர் தான் அட்சய பாத்திரத்தை கவுத்து போறதுன்னு அர்த்தம். ஒருத்தன் வேலை பார்ப்பான், ரொம்ப கடுமையா வேலை பார்ப்பான் மனுஷன். எல்லா மனுஷங்களும் அப்படிதான், ரொம்ப ஹார்ட் ஒர்க், அருமையா. சார் நான் அஞ்சு நாள் லீவ் எடுக்கணும் சார், நான் போய் ரெஸ்ட் எடுக்கணும் சார், எனக்கு லீவு வேணும், எனக்கு வேலை பார்த்து பார்த்து நான் பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டேன் அப்படின்னு அஞ்சு நாள் ஓய்வு எடுக்க போவான். அந்தோட அந்த அட்சய பாத்திரம் கவுக்கப்பட்டுடும். இப்ப நீங்க கேட்கலாம், அப்ப வேலை பார்க்கறவங்க எல்லாம் ஓய்வு எடுக்க கூடாதா அப்படின்னு. நல்லா கவனிங்க, பணம் வேண்டாம், வேலை வேண்டாம், நான் ரிலாக்ஸா இருக்கணும்னு அஞ்சு நாள் போக கூடாது. நம்ம வேலைக்கு ஓய்வு கொடுக்கிறோம், ஆனா வேலையை பத்தி சிந்தனை வீட்லயும் இருந்துகிட்டு இருக்கணும். சிந்தனையில அந்த அட்சய பாத்திரத்தை கவுத்துறக்கூடாது. நல்லா தெரிஞ்சுங்க. நம்ம வீட்டுக்கு போயிட்டு ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கிறது உடம்பு மட்டும்தான் ரெஸ்ட் எடுக்கும். மூளை என்ன பண்ணும்? எனி டைம் மணி மைண்ட்ல தான் இருக்கணும். அது என்னைக்குமே ஓயாது. மூளை மட்டும், அது நம்ம ஒன்னே ஒண்ணுதான், மரணத்தில் மட்டும்தான் மூளை ஓய்வெடுக்கும். வேற எந்த விஷயத்திலையும் அதால ஓய்வெடுக்க முடியாது. அப்ப அது என்ன பண்ணணும்? அந்த இடத்துல கூட அதுக்கு மணி மைண்ட் தான் அதுக்கு வச்சிருக்கணும். அதுக்கு அலாரம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம நம்ம என்ன நினைக்கிறோம், அப்பப்ப நம்ம மைண்டை சேஞ்ச் பண்ணிக்கிறோம். நமக்கு தேவையெல்லாம் எப்படி தேவைன்னா பணம் சம்பாதிப்போம், தேவையில்லைன்னா ரெஸ்ட் எடுப்போம். பணம் ரெஸ்ட் எடுக்கும் போது பணத்தை எப்படி சம்பாதிக்கணுங்கிற யோசனை இருக்கணும். அதுதான் ரெண்டு மணி நேரம் நல்ல தூக்கம், அயர்ந்து தூக்கம் வருதுன்னா அது உங்களை மீறி நீங்க தூங்குறீங்க, அதுல நீங்க எதுவுமே பண்ண முடியாது. அதுதான் உழைப்பு. இந்த ரெண்டு மணி நேரம் முழிச்ச பிறகு நம்மளுடைய அவ்வளவுதான், அதுக்கு அவ்வளவு ரெஸ்ட் கொடுத்தா போதும். அந்த ரெண்டு மணி நேரம் தூங்கணும் பாத்தீங்களா, அவ்வளவுதான் அதுக்கு ரெஸ்ட். அதுக்கு மேலாம் அதுக்கு ரெஸ்ட் தேவையில்லை. நாமளும் என்ன பண்ணுவோம், என் மூளைக்கு நான் வேலை கொடுக்குறேன், இன்னைக்கு எந்த வேலையும் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு டிவி உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்போம்.
ரிமோட்டை வச்சுட்டு பார்த்துட்டு இருப்போம். இன்னைக்கு எந்த வேலையும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு குனிஞ்ச தலை நிமிராம இப்போ இந்த பொம்பளை பிள்ளைய மாதிரி செல்போனை வச்சுக்கிட்டு அந்த காலத்துல எல்லாம் லேடிஸ் பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா குனிந்த தலை நிமிர மாட்டாங்கன்னுவாங்க. அப்ப இந்த பிள்ளைங்க மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. இன்னைக்கு என்னன்னா செல்போனை வச்சுட்டு இப்படி உட்காந்துருப்பாங்க எல்லாருமே. இன்னைக்கு ஆண் பெண் எல்லாருமே அப்படிதான். நம்ம வந்து விஞ்ஞானம் வந்து தலை நிமிர வைக்கும்னு சொன்னாங்க நான் கேள்விப்பட்ட வரைக்கும். இன்னைக்கு விஞ்ஞானம் தலை குனிய வச்சிருச்சு. உண்டா இல்லையா? விஞ்ஞானத்தை நமக்கு எல்லாரும் வந்து நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துறதுக்கு தான் விஞ்ஞானிகள் ரொம்ப அரும்பாடுபட்டு கஷ்டப்பட்டு அதை கண்டுபிடிச்சாங்க. நம்மால அதுல இருக்கிற ஓட்ட உடசல் எல்லாம் கண்டுபிடிச்சு நம்ம எல்லாரையும் தலை குனிகிற அளவுக்கு ஒவ்வொருத்தன் அவ்வளவு கிரைம் பண்றான், ஒவ்வொருத்தன் அவ்வளவு சட்ட சிக்கலை உண்டு பண்றான். அரசாங்க அதிகாரிகள்ல இருந்து அரசியல்வாதிகள்ல இருந்து ஆடி போயிருக்காங்க. என்ன நேரத்துல எவன் என்ன பண்ணுவான்னு தெரியலன்னு. அப்பெல்லாம் ஒவ்வொரு குற்றம் நடந்ததுன்னா என்ன குற்றம் கண்டுபிடிக்கிறதா முடிஞ்சுது. இப்ப அந்த குற்றத்தையே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கு. அப்ப விஞ்ஞானம் என்ன பண்ணுது? தலை குனிய வைக்குது இல்லையா? அது மாநிலமா இருக்கட்டும், மத்தியா இருக்கட்டும், நாடா இருக்கட்டும், தனி மனுஷனா இருக்கட்டும், இது நல்ல வழிக்கு போல. ஆனா படைச்சது நல்ல வழிக்கு தான். கடவுள் எப்படி நம்மள நல்ல வழியில படைச்சாரோ, நல்ல வழிக்கு படைச்சாரோ, எப்படி சிலர் இதுல போய் மாறுறாங்களோ அதே மாதிரி விஞ்ஞானமும். அப்ப என்ன பண்ணணும்? அந்த சிஸ்டம் நம்ம தலை குனிஞ்சே இருக்கணும். இது ஒரு பக்கம் தானே, நம்ம தலை நிமிரணும். நம்ம என்னைக்குமே நிறைய இடத்துல பாருங்களேன், இந்த செல்போன் அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது நமக்கு பக்கத்துல நடக்கிறது என்னன்னு தெரியாம போயிடுது. சில நேரங்கள்ல நம்ம விழிப்புணர்வோடு இருந்தே தீரணும் என் சகோதர சகோதரர்களே, நண்பர்களே. ஏன்னா மணி மைண்ட், பணம் பெறுவதற்கு அட்சய பாத்திரத்தை கவுத்து போட்டுறாதீங்க. இதை மட்டும் நீங்க மைண்ட்ல நல்லா ஏத்திக்கணும். உங்களுக்கு சாப்பிட்ட பிறகு கிடைக்கிற ஓய்வு மட்டும்தான் ஒரு ஓய்வு. அதற்கு பிறகு இந்த உடம்புக்கு ஓய்வு தேவை இல்லை, இந்த மூளைக்கு ஓய்வு தேவை இல்லை, அது ரன்னிங்ல தான் இருக்கணும். இரவு வேலை பார்த்ததுனால் ஏற்படக்கூடிய ஒரு ஓய்வு அது தேவை. சிக்ஸ் ஹவர்ஸ் குறைந்தபட்சம் ஆறு மணி நேரம் கண்டிப்பா அந்த உடம்பு ரெஸ்ட் எடுத்தாகணும். புரியுதுங்களா? அவ்வளவுதான் அதுக்கு தேவையே தவிர ஓய்வுங்கிற பேர்ல நாமளே கொடுத்துக்கிற ஓய்வு அட்சய பாத்திரத்தை கவுத்து போடுறது. அதனால என்ன ஆகும்? ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு இடத்துல வேலை பார்க்கும்போது சம்பாதிக்கக்கூடிய பணம் தடைபடும். உங்களுடைய ஓனருக்கும் உங்களுடைய அதிகாரிகளுக்கும் உங்களுடைய மேனேஜ்மெண்ட்டுக்கும் இருக்கிற நெருக்கம் முதல்ல விலகும். ஒருத்தர் தொடர்ந்து வேலை பார்த்துட்டே இருக்காரு, திடீர்னு லீவ் போட்டுறாரு, பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க. அஞ்சு நாள் வேலை லீவ் போடுறாரு, பார்ப்பாங்க, யோசிப்பாங்களா யோசிக்க மாட்டாங்களா, என்னடா அஞ்சு நாள் லீவ் ஆயிட்டு. ஒரு பள்ளிக்கூடத்துல வாத்தியார் லீவ் போடுறாரு, வாத்தியார் என்ன நினைப்பாரு, நான் ஒரு நாள் லீவ் போடக்கூடாதான்னு நினைப்பாரு. நிர்வாகம் என்ன நினைக்கும், அவர் ஒரு நாள் லீவ் போட்டு ஐம்பத்தாறு ஸ்டூடெண்ட்ஸையும் அந்த ஒரு மணி நேரம் அவங்களோட நிலைமை என்ன இருக்குன்னு தெரியாது.
புரியுதுங்களா? அப்ப ஒரு நபருடைய விடுப்பு ஐம்பத்தாறு பேருடைய கையில இருக்கு. இப்படிதான் கணக்கு போடணும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அப்ப விடுமுறையே போடாம இருக்கிறதான்னு கேட்பாங்க. விடுமுறை நம்மளுடைய தேவைக்கு போட்டுக்கிறோம். நம்ம ஓய்வுக்காக விடுமுறை போட முடியாது. என்ஜாய்மெண்ட்டுக்காக முழுமையா போடவே முடியாது. ஏன்னா நம்ம மூளை என்ன பண்ணும், சம்பாதிக்கிறதை விட்டு வெளியில போயிடும். அதை திருப்பி சம்பாதிக்கிறதுக்கு கொண்டு போறதுக்குள்ள பெரும்பாடு படணும். இந்த சின்ன வயசுல அந்த காலத்துல என்ன பண்ணாங்கன்னா, சம்பாதிக்கிற ஆற்றலை சின்ன வயசுல ஊக்குவிச்சாங்க. இந்த வயசுல எல்லாம் மூணு வயசுலயே சம்பாதிக்கிறதுக்கு ஐடியா பண்ணுது, அஞ்சு வயசுலயே சம்பாதிக்கிறதுக்கு ஐடியா பண்ணுது, சூட்சமமா சம்பாதிக்குது. நம்ம மூளை என்ன அதை விட ஃபாஸ்டா போயிடுச்சு. அதனாலதான் இப்ப பண பிரச்சனைகள் அதிகமா வருது. இந்த பணத்தை பெருக்குவதற்கு நாம ஓய்வை குறைத்து கொள்ள வேண்டும். இது முதல் விஷயம். இதெல்லாம் சயின்டிபிக், நம்மளுடைய மூளைக்கும் பணத்துக்கும் சம்பந்தப்பட்ட விஷயம். ஜாதக ரீதியா உள்ள வருவோம் அடுத்தது. இதையெல்லாம் சரி பண்ணாதான் ஜாதகம் நமக்கு செட் ஆகும். நமக்கு கோடீஸ்வர யோகமே சுக்கிரன் கொடுத்தாலும் எனக்கு அதே சுக்கிரன் வந்து ஓய்வையும் கொடுப்பாரு, சுகத்தை கொடுப்பாரு. ஒரு மனுஷனுக்கு சுக்கிரன் நல்லா இருப்பார், சூரியன் நல்லா இருப்பார், ஆனாலும் ஒரு மனுஷன் முன்னேற முடியாது. அஞ்சு கிரகம் உச்சம் பெற்றிருக்கும். அஞ்சு கிரகம் உச்சம் பெற்றா ஒரு நாட்டையே ஆள முடியும். ஆனா அவன் பாத்தீங்கன்னா வீட்டை கூட ஆள மாட்டான். என்ன நடக்குது இப்ப? என்ன காரணம்? இப்ப jodhidam பொய்யா? இல்ல. அஞ்சு கிரகம் கொடுத்த பவர் அவன் வேல்யூ இல்லாம ஆக்கிட்டான். இந்த பாபான்னு ஒரு படம், ரஜினிகாந்த் படம், அதை நல்லா பாத்தீங்கன்னா தெரியும். ஏதோ ஒரு ஏழு மந்திரமோ என்னமோ கொடுப்பாங்க. அதுல அஞ்சு மந்திரத்தை அந்த ஆள் வீணாக்கிடுவார். கதை நல்லா இருக்கும், கதைக்கெல்லாம் நல்லா இருக்கும். அஞ்சு மந்திரம் வீணா போயிடும், மீதி ரெண்டு மந்திரத்தை தான் யூஸ் பண்ணுவாங்க. இதே மாதிரிதான் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில பல மந்திரங்களை கடவுள் கொடுத்த கிஃப்ட் வீணாக்கிட்டோம். அதனாலதான் பணம் கிடைக்க மாட்டாங்க. இப்போ இந்த பதிவு பார்க்கிறோம், இனிமேல் எந்த கிஃப்டையும் வீணாக்க போறது இல்ல. கடவுள் இனிமேல் உங்களுக்கு நிறைய கிஃப்ட் கொடுக்க போறார். அப்ப அந்த கிரகங்கள் உச்சம் பெறுது, கிரகங்கள் ஆட்சி பெறுது அப்படின்னா அந்த கிரகத்துடைய தன்மைகளை தெரிந்து கொண்டு அந்த கிரகத்துக்கு பிரீத்தி பண்ணி அந்த சுவாமியை நம்ம வழிபாடு பண்ணும் போதும், இப்ப சூரியன் உச்சம் பெற்றிருக்காருன்னா அரசியல் அதிகாரத்தில் வரும் பெரிய அளவுல வலம் வருவாங்க. சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்காங்கன்னா கலைத்துறையில பெரிய அளவுல வலம் வருவாங்க. ராகு கேதுவுடைய உச்சம், குருவுடைய உச்சம், ஆஹ் மருத்துவம், அடுத்தது கல்வி, அடுத்தது சட்டம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பெரிய அளவுல வருவாங்க. காவல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பெரிய அளவு வருவாங்க. செவ்வாய் ஒரு இடத்துல உச்சம் பெற்றிருக்காரு, நல்லா வந்திருக்காரு, அவருடைய ஒர்க் நல்லா இருக்குன்னா அவங்க பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பெரிய ஆளா வருவாங்க. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பலன் கொடுக்குது. நாம என்ன பண்றோம், அது ஸ்டெப்புக்கு நாம போக மாட்டோம்.
இதுதாங்க தப்பு. அஞ்சு கிரகம் உச்சம் பெற்று ஒருத்தன் ஆண்டியா இருக்கான் அப்படின்னா அந்த அஞ்சு கிரக உச்சத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளல, அதை சரிப்படுத்தல. அதுக்கு ஜாதகத்தை பார்த்து அந்த ஜாதகத்துல அந்த கிரகம் உச்சம் பெற்றிருக்கு, ஆட்சி பெற்றிருக்குன்னா, அந்த கிரகத்துல அந்த கிரகம் வலிமையா இருக்குன்னா அதை இன்னும் கொஞ்சம் நம்ம அதிகப்படுத்தும் பொழுது நிச்சயம் நம்மளுடைய வாழ்க்கையில பணம் பெருகும். இதுதான் உண்மை. தொழில் நல்லா தெரிஞ்சுங்க, உடம்புக்கும் ஓய்வு தேவை, ஆனா மூளைக்கு ஓய்வு கிடையாது. மூளையிலிருந்து பணம் பெருக்குவதற்கான நேரத்தை வேண்டாம்னு ஒதுக்கிட்டோம்னா திரும்பி கனெக்ஷன் ஆகாது. நல்லா தெரிஞ்சுங்க. வெளிநாட்டு வேலை பார்ப்போம், லட்ச ரூபா நல்லா கிடைக்கும். ஒரு ஆறு மாசம் நான் ஊர்ல வந்து தங்கிட்டுன்னு போறேன்னு போவான், முடிஞ்சு போச்சு கதை, அவ்வளவுதான். திருப்பி அந்த லட்சத்தை பாக்குறதுக்கு அவன் இன்னும் அஞ்சு வருஷம் கூட போகணும். ஏன்னா மைண்ட் என்ன பண்ணுது, பணம் சம்பாதிக்கிற ஐடியா இருந்து வெளியில போயிடுது. இது நல்லா தெரிஞ்சுங்க. நமக்கு அப்புறம் கடவுள் கொடுக்கல, கிரகம் கொடுக்கலன்னு யோசிக்க கூடாது. கடவுள் எல்லாம் கொடுக்குறாரு, மந்திரம் தரார், பாபா படம் மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இதுதான் சிம்பிள் மேஜிக். இதை தாண்டி பக்தி, டெய்லி சுவாமியை பார்க்கறது, பெரியவங்கள்ட்ட எந்த விதத்திலையும் ஒன்னே தெரிஞ்சுங்க, பணம் நிறைய சேரணும்னா யாருக்கிட்டையும் நம்ம சாபம் வாங்கக்கூடாது, யாரையும் பகச்சிக்க கூடாது. பணம் சேரணும்னு ஆசைப்படுறவங்க ஒதுங்கி இருக்கணும். அவங்களை பார்த்தாலே லட்சுமி கடாட்சம் இருக்கணும். அப்படியே பார்த்தாலே சொல்லுவாங்களே, நல்லவன் போல இருக்கா ஐயா அப்படின்னு வாங்க பாருங்க. அதுதான் நான் நல்லவனா கெட்டவனானே முதல்ல தெரியும். கெட்டவனே தெரியக்கூடாது, நான் நல்லவனாவே தெரியணும். அப்பதான் பணம் கிட்ட வரும். பளிச்சுன்னு இருப்பான், அப்பதான் பணம் இருக்கும். உள்ளுக்குள்ள என்ன வேணாலும் இருக்கட்டும், அது வெளியே தெரியக்கூடாது. பணம் வந்துடும், நிறைய பணம் பெருகும். இது எல்லாம் தாண்டி மகாலட்சுமி அதிகமா வழிபாடு பண்ணுங்க, நாராயணனை அதிகமா வழிபாடு பண்ணுங்க, பெருமாளை. சம்பாதிக்கிற பணத்துல ஒரு பர்சன்டேஜ் ஷேர் போடுறேன்னு வேண்டிக்கங்க. ஒரு ரூபாய் சம்பாதிச்சாலும் அதுல ஒரு பர்சன்டேஜ் நான் போடுறேன் கடவுளேன்னு வேண்டிங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில பணம் பெருகும். அதை விடுத்து நான் கயிறு கட்டுறேன், எந்திரம் பூஜை பண்றேன், தந்திரம் பூஜை பண்றேன், இதை செய்யறேன் அதை செய்யறேன்னு பணத்தை மட்டும் குறுக்கு வழியில் கொண்டு வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. அது குறுக்கு வழியில் வரக்கூடிய பணமும் நிலைக்காது. இது ஞாபகம் நல்லா வச்சுக்கிங்க. பணம் பெருகுவதற்கு மைண்டு, மூளைக்கும் பணத்துக்கும் கனெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் பணம் பெருகும். உங்களுக்கு கடவுள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக உண்டு. இந்த பதிவு பார்க்கிற அத்தனை பேருக்கும் திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதி உங்களுக்கு நிறைய பொன்னும் பொருளையும் அள்ளி கொடுக்க போறார். பணம் பெருக போது. கவுளி அடிக்குது உத்தரவு. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.